Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்பட்டும். அருமையானவர்களே, யாத்திராகம புத்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, இன்று கண்ட எகிப்தியரை இனி காண்பதில்லை. பாருங்க, இந்த ஒரு வார்த்தை இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு அழகான வார்த்தை, ரொம்ப சந்தோஷமான வார்த்தை. ஏன்னா அவர்கள் அந்த எகிப்தியரை கண்டு புலம்பி கதறி அழுது கூக்குரல் இடுகிறார்கள். ஏனென்றால் எகிப்தியர்கிட்டிருந்து 430 வருஷம் அடிமைப்பட்டு விடுவித்து வெளியே வருகிற போது அவர்கள் மீண்டும் அவர்களை துரத்தி கொண்டு வந்து நல்லா தான் பணம் காசெல்லாம் கொடுத்து சந்தோஷமா போயிட்டு வாங்க அப்படி சொன்னவங்க திரும்ப மனம் மாறி வந்து அவர்களை அடிமைப்படுத்தவும் தன் நாட்டுக்கு அழைத்து கொண்டு போகவும் வருகிறார்கள். இப்போ இந்த எகிப்தியர்னு கேட்ட உடனே அவங்க மனசுல வந்து ஒரு கூக்குரலிட்டு புலம்பி கத்தி கதறுகிறார்கள். இறைவன் அவங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்கு, நீங்க பார்க்கிற, நீங்க நினைச்சு கொண்டிருக்கிற எகிப்தியர்களை இனி காணாதிருப்பீர்கள். நமக்கு என்ன பிரச்சனை? எகிப்தியர்னா சில பாவம், எகிப்தியர்னா பாவம். சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பாவம் வந்து அவங்க விட்டு போகவே போகாது. வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கணும். ஆதியாகமம் 4:7 வாசிக்கிறது போல, நன்மை செய்தால் மேன்மை, நன்மை செய்யாவிட்டால் பாவம் வீட்டு வாசப்படியில் படுத்திருக்கும். நிறைய பேருடைய வீடுனா அவன் உதட்டுக்கு, அவன் இதயத்துக்கு, அவன் காதுக்கு, அவன் வாழ்க்கைக்கு பக்கத்துல பிசாசு நிற்கும். அந்த அனுபவங்கள் நிறைய பேர் மறுபடியும் அந்த பாவத்துக்கு தள்ளும். இதுதான் ஆண்டு சொல்றாரு, நீங்க எதுக்கு பயப்படுறீங்களோ, எதுக்கு ஐயோ கடந்த ஆண்டுல தான் நான் அப்படிதான் இருந்தேன், துன்மார்க்கனா இருந்தேன், கீழ்ப்படியாதனா இருந்தேன், முரட்டாட்டமா இருந்தேன், என்னை விட்டு அந்த பழைய அனுபவங்கள் பழைய பாவங்கள் விலகவே இல்லை புலம்புகிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அப்படிப்பட்ட அனுபவங்களை இனி நீங்கள் காணாதிருப்பீர்கள். ரெண்டாவது, இந்த வறுமை என்ற ஒரு அடிமைத்தனம், வறுமை என்ற ஏழ்மை என்ற சில கடன் என்ற அவங்களால மீளவே முடியாது. நல்லா ஜெபிக்கிறவர்களாக, பாடுறவர்களாக, பக்தி உள்ளவர்களாக, இறைவன் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பாங்க. ஆனால் கடன் போயிருக்காது. இதுதான் அந்த கடத்துக்கு ஒரு பேர் வைக்கிற எகிப்தியர்கள். அது இன்று காண்கிற அந்த கடன் என்கிற எகிப்தியரை இனி காணாதிருப்பீர்கள். அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த சிலர்லாம் கண்டினியூவா வாழ்நாள் முழுவதும் அந்த வியாதினாலே போராடி கொண்டே இருப்பார்கள். வியாதி அவங்களை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும். வியாதினால கலங்கி கொண்டே இருப்பார்கள், வேதனைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு சிலருக்கு எதிரிகள், காரணமில்லாத பகைஞர்கள் எழும்புவார்கள், காரணமில்லாத அவர்கள் அங்க நெருக்கடிகளுக்குள்ளாக உட்படுத்தப்படுவார்கள். ஆண்டு சொல்கிறார், நீங்க தேடியும் காணாதிருப்பாய். இந்த ஆண்டிலே, இந்த காலங்களிலே நான் கொடுக்கிற வாக்கு உங்களுக்கு என்னவென்றால், இன்று காண்கிற உங்களை பயமுறுத்துகிற, அச்சுறுத்துகிற, நீங்க கலங்கி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஆட்களை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். இதுதான் உங்களுக்கு அழகான எளிமையான வார்த்தை. இன்னும் கூட சொல்ல போனா, ஒரு சிலர் கூடவே இருந்து இந்த போட்டி, பொறாமை, எரிச்சல், பேக் பைட்டிங், பின்னாடி வந்து குறை பேசுகிறது, அதுக்குன்னு ஒரு சில அபிஷேகம் பண்ற மக்கள் இருப்பாங்க. அவங்க வேலையை வந்து பிறரை பத்தி அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும், குறைச்சி மதிப்பிடணும், அவங்கள தரக்குறைவாக பேசணும், அவங்கள வந்து அழ வச்சு சிரிக்கணும். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் சொன்னார், அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு பேரு எகிப்தியர். இன்று காண்கிற எகிப்தியரை இனி நீங்கள் ஒரு நாளும் காண மாட்டீர்கள். இது தேவன் தன்னுடைய மக்களுக்கு அங்கலாய்த்து கலங்கி கொண்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு சொல்கிற செய்தி. அருமையான தேவ மக்களே, உங்களுக்கு ஏசப்பா சொல்ற நல்ல ஒரு நல்ல குட் நியூஸ், நீங்கள் பதறுகிற பயப்படுகிற அந்த எகிப்தியரை காணாதிருப்பீங்க. இப்போ கூட சீனாவிலேருந்து ஒரு நோய் வருகிறது. ஒரு சிலருக்கு அந்த ஏற்கனவே இந்த கொரோனா அடிப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்போ இது எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படி இதே போல தான் அந்த ஜனவரி வந்து பிப்ரவரியில தான் தேசத்தை பயங்கரமாக மூடிச்சு அப்படி சில எண்ணங்கள் இருக்கலாம். ஆண்டு சொல்றீங்க, அந்த மாதிரி பயத்துக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மந்திர சூன்யத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர். யாக்கோபின் வம்சத்தாரே, நீங்கள் நிர்மூலமாவதில்லை. நீங்கள் காண்கிற, நீங்கள் நம்புகிற, நீங்கள் பயப்படுகிற அந்த மனிதர்கள் இனி நீங்கள் காண மாட்டீர்கள். நீங்கள் தேடியும் காண மாட்டீர்கள். நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருங்கள். இதை விட ஒரு அழகான அற்புதமான வார்த்தையாக சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காய் காத்திருங்கள், உங்களுடைய வெற்றிக்காய் காத்திருங்கள், உங்களுடைய நன்மைக்காய் காத்திருங்கள். அதே தான் வேசு, கர்த்தரை நம்புகிறவன் அவன் செழிக்கிற மனிதனாக மாறுகிறான். தேவ மக்களே, நீங்கள் காண்கிற, நீங்கள் எதிர்பார்க்கிற இப்படிப்பட்ட சாபங்களை இனி காணாதிருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார். எங்களுக்காக யார் நிற்பார்கள்? ஒருவேளை நீ புலம்பலாம், எங்கள் காரியங்கள் இப்படி நிலுவையில் இருக்கிறது, பிரச்சனையா இருக்கிறது, நாங்கள் அதை நினைக்கும் போது பயப்படுகிறோம், கடத்தை நினைக்க பயப்படுகிறோம், வியாதி நினைக்க பயப்படுகிறோம், எதிரி நினைக்க பயப்படுகிறோம். ஆண்டு சொல்ல, பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த யாத்திராகமம் 14:13 வசனம் எப்படி அது இஸ்ரவேல் மக்களுக்கு ஆறுதலாக இருந்ததோ, அடைக்கலமான வார்த்தையாக இருந்ததோ, அதே வார்த்தை உங்களுக்கு இன்றைக்கு தேவன் சொல்லுகிறார். நீங்கள் பயப்படாம கலங்காம இருங்க. இன்று காண்கிற எகிப்தியரை இனி ஒருபோதும் காண மாட்டீர்கள். இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.